VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB பற்றி பார்ப்போம். அந்த காமன் ரெக்ரூட்மெண்ட்டு அது ஒரு வழியாக முடிஞ்சுச்சு. ட்ரைனிங்கில் இருக்காங்க அவங்க. இரண்டாம் நிலை காவலர் மற்றும் அந்த பிரிசன் ஜெயில் வார்டன் ரெண்டு பேரும் ட்ரைனிங்கில் இருக்காங்க. ஃபயர் சர்வீஸு ட்ரைனிங் போயிடுவாங்க ஃபயர்மேனுக்கானது. அது ஏதோ ஒரே நேரம் பல்காக பண்ணுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னுக்கிட்டு இருந்தாங்க, போட்டோம். அது போக இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டு அதில் பார்த்தோம்னா அந்த ஒரு பாதிக்கப்பட்டதாக 41 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துருக்கிறதா முன்னாடியே பார்த்தோம். அந்த வழக்கு வந்து நேற்றைக்கு 9/12/2024 வழக்கு விசாரணைக்கு வந்திருந்திருக்கணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது ஹானரபிள் ஜஸ்டிஸு அவங்க பவானி சுப்பராயன் அவங்க வந்து நேற்று விடுமுறையில் இருந்ததுனால நேற்று வழக்கு ரீச் ஆகலை. இப்போ வந்து டேட் இல்லை, வந்து பார்க்கணும். இன்னி வந்து இந்த பெட்டிஷனர் தரப்பில் இருக்கக்கூடிய கவுன்சில் அவங்களுடைய கோர்ட்டில் மென்ஷன் பண்ணி வாங்குவாங்க, டேட் வாங்குவாங்க. அது கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். இருந்தாலும் இதே இவங்க ஜஸ்டிஸ் வந்து இதற்கு முன்னாடி அந்த 12/11/2024 இதை வந்து இந்த 9/12க்கு அன்னைக்கு தள்ளி வச்சாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து அந்த பேட்ச் கேஸாக எல்லா writ petition and writ miscellaneous petition எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க வந்து இது போஸ்டடு ஆன் 9/12/2024 அப்படின்னு சொல்லிட்டு till the respondent are directed not to proceed with the provisional selection list அப்படின்னு சொல்லியும் அந்த மூணாவது பாராவில் சொல்லியிருந்தாங்க. அதாவது அந்த 9/12 வரைக்கும் அப்படி தான் இதில் எடுத்துக்கிட முடியும். 9/12 தேதி இது வருது, அதுவரை இதனை வந்து அந்த செலெக்ஷன் தற்காலிக தேர்வு பட்டியலின் அடிப்படையில் எந்த முன்னேற்றமும் எடுக்க வேணாம் அதுக்கடுத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நீங்கள் தான்ப்பா அந்த பெட்டிஷனர் தரப்பில் அந்த கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க இல்லை, நீங்கள் கேட்கணும், உங்களுடைய கவுன்சில்கிட்ட கேட்டுக்குங்க. இந்த 9/12 வரைக்கும் தான் இந்த தற்காலிக தடை உத்தரவு இருக்கிறதா அல்லது தொடர்ந்து நீடிக்கிறதா அப்படின்றத கேட்டுக்குங்க. ஏன்னா அதில் கிளியராக சொல்லிடுறாங்க. 9/12/2024 ரெண்டாவது பரவாயில்ல சொல்லிவிட்டு மூணாவது பரவாயில்ல டில் தென் த ரெஸ்பாண்டன்ட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த 9 வரைக்கும் தான் அப்படின்ற மாதிரி தான் மீனிங். ஆனால் till the disposal of the case அப்படின்லாம் சொல்லலை. இந்த வழக்கில் இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை அந்த தற்காலிக பட்டியலிலிருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு எதுவும் சொல்லலை. அதனால் அது கரெக்டாக கேட்டுக்குங்க. அதனால் இல்லைங்க தொடர்ந்து தடை நீடிக்குது, ஏன்னா அன்னைக்கு ரீச் ஆகலையில் அப்படின்ற மாதிரியான அதற்கான லீகல் வேல்யூ இருந்துச்சுனாலும் அதை பார்த்துக்குங்க. அது போக அந்த நம்ம முன்னரே சொன்னது மாதிரி அரசியல் ரீதியான அழுத்தம் கொடுக்கறதுக்கு பாருங்கள். நான் இந்த 41 பேருக்கு மட்டும் சொல்லலை. நீங்கள் அந்த தேர்வு ஆகி காத்திருக்கீங்கல்ல அந்த 750 பேர் அவர்கள் தரப்புலையும் நீங்கள் போய் கேட்கணும். அப்படின்னா தான் இந்த 41 பேருக்கான ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு முடிவு வரும். அது விரைவில் வரணும்.
நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சிலேயே வந்து எத்தனையோ முறை வேக்கன்சியை என்ஹான்ஸ் பண்ணிலாம் வந்தது மாதிரி இதுலேயே இவர்களை வந்து இன்க்ளூட் பண்ணி 41 பேரையும் சேர்க்கறதுல தப்பு இல்லை அப்படின்னு TNUSRB முடிவெடுக்கிறதாக இருந்தாலும் அது நல்ல முடிவு தான். அது கூடிய சீக்கிரம் முடிவெடுத்து இந்த வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான 750 இந்த 41 எல்லாருக்குமான ஒரு விடிவு காலம் இருக்கும். அது போக இந்த ஏஜ் பார் ஆகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு அடுத்த செலெக்ஷனுக்கு 2024க்கான நோட்டிஃபிகேஷனே இன்னும் வராமல் இருக்குல்ல, அவர்களுக்குமான ஒரு விடிவு காலம் அப்போதான் பிறக்கும். ஏன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும்ல, இதே போட்டு இழுத்துக்கிட்டே ஒரு செலெக்ஷனு அது 2 வருஷம் போட்டு இழுப்பீங்களா அப்படின்ற கேள்வி வருது. அதனால் வந்து இது பார்க்கையில அந்த அரசியல் ரீதியான அழுத்தம் கொடுங்கன்னையில் கடந்த அந்த 7ஆம் தேதி மட்டும் அவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவங்க வந்து அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அப்புறம் பத்திரிகை செய்தி வந்துருந்துச்சு. அதனால் அதுலேயும் கூட அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விரைவில் அந்த சமூக நீதி காக்கக்கூடிய அளவுக்கு அந்த அதிகப்படியான மார்க் வாங்கினவங்க வந்து பொதுப்பட்டியலுக்கு போகிறது அப்படின்றதை தவிர்த்து ஒரு முறையான பட்டியலை வெளியிடுங்க, காலதாமதம் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொன்னார். இந்த 41 பேரை சேருங்க அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. பொதுவான காலதாமதம் பண்ணாதீங்க, சரியான பட்டியல் வெளியிடுங்க தொடர்ந்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் பத்தாதுன்றேன், இன்னமும் மேலும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடைய கவனத்தை ஈர்க்கணும். ஏன்னா பிற வந்து அது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இதில் சொல்கிறது என்னென்னா, அவர் பிஜேபி லீடர் திரு அண்ணாமலை அவருடைய கவனத்தை கவர்ந்து அவர் அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டால் கூட அதற்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா இது காவல்துறை சார்ந்த ஒரு விஷயம்ன்றதுனால அவர் வந்து திரு அண்ணாமலையினுடைய பதிவுக்கு ஒரு அரசு ஒரு கவனம் கொடுக்கும். ஏன்னா இது அவர் சார்ந்த துறை அப்படின்னா அவருக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்த பார்க்க போகிற அந்த ஆஸ்பிரன்ஸ் தரப்புலையே அவருக்கு எளிதாகவும் உங்களால் புரிய வைக்க முடியும். என்னன்றதை அவர் எளிதாக புரிஞ்சுக்கிடுவார். எந்த அடிப்படையில் இந்த 41 பேர் விலக்கில் இருக்காங்க, அவங்க வந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றதும், ஏன் தாமதம் ஆகுது அப்படின்ற மாதிரி. அதனால் அது பல்வேறு தரப்புலையும் அவங்க வந்து பிஜேபி தரப்புலையும் சொல்லணும். முன்னாடியே வந்து இந்த சட்டசபை 2 நாள் கூட்டம் நடக்குது. இதில் வந்து ஒரு சில மானிய கோரிக்கை நிறைவேறது போல், அப்புறம் அந்த டங்ஸ்டன் தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கேள்வி நேரம் 2 நாளையுமே இருந்திருக்கு. நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா இந்த கேள்வி நேரத்திலேயே சட்டசபையில் கேட்க வச்சுருந்துருந்துருக்கலாம். யாரோ ஒரு உறுப்பினர் கேட்டால் கூட எனிகோ வந்து பதில் சொல்லித்தான் ஆயிருந்திருக்கணும். அதனால் இப்பயும் கூட தாமதம் இல்லாமல் அரசியல் ரீதியான அழுத்தம் கொடுக்கறதுக்கு பாருங்கள். இதுதான் இதில் சொல்லக்கூடிய இதாக இருக்குது. அது போக வந்து அந்த நேற்றைக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த ட்ரைனிங் ஆஃப் ட்ரைனர்ஸ், ஏன்னா அது குறித்து ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துருந்துச்சு. அதாவது அந்த டிஎன்பிஏல வந்து 15ஆம் தேதி வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லி ஒரு 47 பேருக்கு. அது என்னென்னா அந்த ஏடிஐ சிடிஐ இவங்க வந்து அவுட்டோர் ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல இவங்களுக்கு அந்த எஸ்ஐஸுக்கு, அதனால் வந்து அதற்காக வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கு. டிஎன்பிஏ ஒரு வகையாக அதற்கான ஆரம்ப கட்ட வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது. அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு தான் ஒரு தடையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. வழக்குமே வந்து நீதிமன்றம் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் TNUSRB ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணிட்டாங்கன்னா இந்த 41 பேரினுடைய அந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது பாருங்கள். அதற்கும் ஒரு முடிவு சொல்லி அவர்கள் வந்து தாக்கல் பண்ணிட்டாங்கன்னா இது உடனடியாக முடிவுக்கு வந்துடும். வேறு வழக்கு நீடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இது தெரிஞ்சுக்கோங்க. இந்த வழக்கு பெட்டிஷனர் தரப்பில் கேட்டுக்கோங்கப்பா. இது வந்து டோட்டலாக அவன் வந்து அதுக்கு அடுத்து வர்றது வரைக்கும் தானா, இல்லைன்னா அந்த 9ஆம் தேதியோட அந்த தடை முடிவடையுதா என்னன்றதையும் கொஞ்சம் அந்த கிளாரிட்டி பண்ணிக்கோங்க. அதனால தான் அது சொல்லணும் போல் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்ப்போம். இன்னி ஏற்கனவே முதல்வர் இப்போ வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு, பல்காக எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி 10,000 பேர் வரைக்கும் வேக்கன்சி எடுக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா இன்னி அதுக்கடுத்து இவர்கள் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு நீ 4வது வருஷம் வந்துடுது. அதனால் அதிகப்படியாக காவல்துறைக்கு எடுக்கணும்னு சொல்லி தான் பார்ப்பாங்க. அதனால் joint recruitment and common recruitment இரண்டுக்குமான notification வர இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். விரைவில் வரும், பார்த்துக்கிடுவான். இந்த இது உள்ளே போகணும், முதல்ல இவங்க போனால் தான் அதுக்கு அடுத்ததுக்கு வரும். அதனால் இது சொல்லணும் போல் இருந்துச்சு. பார்த்துக்கிடுவான். நம்ம சேனல் இன்னமும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.